அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் பிரபஞ்ச வசிய நாளாவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் சரியா ஆறு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு நிலைவாசல் கதவுல யாருக்குமே தெரியாம ரகசியமான முறையில இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சாலே போதும். நிச்சயமா பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் உங்க வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாங்க. பதினாறு வகையான செல்வங்களும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள் தான் இந்த சனிக்கிழமை. அடுத்ததா பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட portal இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த portal எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்னு, இதோட கூட்டுத்தொகை மூணு. அதே மாதிரி மாசம் ஆறாவது மாசம், வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பியும் வர்றதுக்கு நாம ஒன்பது வருடங்கள் காத்திருக்கணும். அதே மாதிரி இந்த ஜூன் மாசத்துல இது நமக்கு மூணாவது வாய்ப்பு, அடுத்ததா கடைசி வாய்ப்பாவும் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த இசைய கேட்டு நீங்க என்ன வரம் கேட்டாலும் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத ரகசியமான ஒரு பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் பாத்தீங்கன்னா மற்ற பரிகாரங்களை காட்டிலும் முற்றிலும் புதிய முறையில நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க முகம் கை கால் கழுவுறதுக்கு கூட அந்த தண்ணீரை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு மத்தியானம் மூன்று மணி ஆறு நிமிடங்களுக்கு இத ஒன்பது முறை மட்டும் எழுதினாலே போதும், என்ன வரம் கேட்டாலும் உடனடியா கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இன்னைக்கு இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரோட அம்சமா இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது கை மேல பலன் கிடைக்கும். உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் சரியா ஆறு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அது என்ன ஆறு மணி ஒன்பது நிமிடங்கள்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இந்த ஒவ்வொரு நம்பரையும் நாம இன்னைக்கு ஆக்டிவேட் பண்ணும் போது இது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்ல இருக்கக்கூடிய சிக்ஸையும் நைனையும் ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் சாயங்காலம் ஆறு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நாம செய்ய ஆரம்பிக்க போறோம். அப்ப அந்த மூணுங்கிற நம்பரோட எனர்ஜிக்கு என்ன பண்றதுன்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. அதற்கான பதில் இந்த பரிகாரத்திலேயே உங்களுக்கு தெரியும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பச்சை கற்பூரம் தேவைப்படும். இன்னைக்கு சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதியும் இருக்கு. பெருமாளுக்கு உகந்தது இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்துக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தியும் இருக்கு. பச்சை கற்பூரம் வாசம் வீசக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் நிரந்தரமா வாசம் செய்வாங்க. இந்த பச்சை கற்பூரம் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள். சரி, இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை ரகசியமான முறையில தான் நீங்க செய்யணும். உங்க வீட்டுல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டாம். ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் ரகசியமா நாம செய்யும் போதுதான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி இப்படி ஒரு பரிகாரம் இருக்குன்னு மத்தவங்களுக்கு சொல்லலாம். நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது மத்தவங்க பார்க்காத மாதிரி பாத்துக்கோங்க. சரி, இப்ப சாயங்காலம் நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்துருங்க. இப்போ உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் உங்க வீட்டுல நிரந்தர வாசம் செய்யணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பதினாறு வகையான செல்வங்களும் உங்க வீட்டுல சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த சிம்பலை உங்க நிலைவாசல் கதவுல உள் பக்கத்துல நீங்க வரைஞ்சுக்கோங்க.
இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை நிலைவாசல் கதவுக்கு உள்பக்கம் மட்டும்தான் நீங்க வரையணும், வெளிப்பக்கத்துல வரைய வேண்டாம். இந்த சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த சிம்பலை இன்னைக்கு மூன்று முறை உங்க கதவுல நீங்க வரைஞ்சுக்கோங்க. அந்த மூணுங்கிற நம்பரோட எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் இந்த சிம்பலை மூன்று முறை நிலைவாசல் கதவுல நாம வரையறோம். அந்த நிலைவாசல் கதவுக்கு உள்பக்கம் கதவோட மேற்புறத்துல, அப்படி இல்லைன்னா நடுவுல நீங்க வரையலாம். இது உங்க விருப்பம்தான். இப்படி பச்சை கற்பூரத்தை வச்சு இந்த சிம்பலை வரையும் போது அது உங்க கண்ணுக்கே கூட தெரியாது. இப்படி தெரியலைன்னா வருத்தப்படாதீங்க. அந்த கதவோட ஆறால மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பலை நீங்க வரையறீங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அதுல பச்சை கற்பூரத்தை வச்சு வரையும் போது மேலும் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இப்படி நீங்க பச்சை கற்பூரத்தை வச்சு இந்த சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அடுத்த வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல நீங்க பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணுவீங்க இல்லையா, அப்ப உங்க நிலைவாசல் கதவுக்கு உள் பக்கத்துல ஈர துணி வச்சு தொடச்சிருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.